அம்மாவுக்கும் மனைவிக்கும் என்ன வித்தியாசம்? அம்மா இப்போ வந்து மனைவியை வந்து எனக்கு அம்மாவா அம்மா மாதிரி வேணும் அப்படின்னா இதுவே ஒரு அடிமைத்தனம் தான். மனைவி என்பவள் அம்மாவாக முடியாது. எப்படி அம்மாங்கிறவங்க மனைவியாக முடியாதோ, மனைவிங்க அது மாதிரி அம்மாவும் அம்மாங்கிறவங்களும் அம்மா மனைவியும் அம்மாவாக முடியாது. ஏன்னா அம்மாவுக்கும் மனைவிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அம்மாங்கிறவங்க எப்போவுமே அம்மா தான், ஒரே ஒரு அம்மா தான் ஒருத்தருக்கு, எப்போவுமே அவங்க அம்மா தான். யார் உண்மையான அம்மா? யார் பெத்த வயிற்றுல சுமந்து பெற்றெடுக்கிறாங்களோ அவங்க தான் அம்மா. ஒருத்தரை ஒருத்தர் தான் பெற்றெடுக்க முடியும், ஒரு அம்மா தான் பெற்றெடுக்க முடியும், நிறைய அம்மா பெற்றெடுக்க முடியாது. அப்போது ஒருத்தருக்கு உண்மையான அம்மா ஒரு அம்மாவாக தான் இருக்க முடியும். அப்போது ஆனால் ஒரு மனைவிங்கிறவங்க வந்து மனைவிங்கிறவங்க வந்து பிடிச்ச வரைக்கும் தான் வாழ்வாங்க. பிடிக்கலன்னா இன்னொருத்தர் பிடிச்சாங்கனாக்கா சுயநலன். மனைவிங்கிறவங்க வந்து சுயநலன் சார்ந்தவங்க, தனது நலனுக்காக தான் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு இவன் உதவியாக இருப்பான் அப்படின்னு தான் ஒரு பெண் வந்து இன்னொரு ஆணை திருமணம் பண்ணிக்கிறான். ஒரு ஆணும் வந்து தனக்கு வந்து தன்னுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும் இந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு நினச்சி தான் இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறான். அப்போ இதை விட சிறப்பாக இன்னொரு பெண்ணை பார்த்தா இன்னும் சிறப்பாக வாழலாம் ஒருவேளை அப்படி தோணுச்சுன்னா இந்த பெண்ணை விவாகரத்து பண்ணிவிட்டு அவன் இன்னொரு பெண்ணுக்கு போயிடுவான். அப்போ முன்னாள் மனைவி ஆகிடுவான். முன்னாள் மனைவி முன்னாள் மனைவி ஆனால் இந்நாள் வந்து அவள் வேற ஒருத்தருடைய மனைவி ஆகிடுறா, இவனும் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறான். இதில் மனைவிங்கிறவங்க வந்து மாறுவாங்க, அம்மாங்கிறவங்க மாற முடியாத ஒரு உறவு. அம்மா என்கிற உறவு என்பது மாறவே முடியாத ஒரு உறவு, அவ்வளோதான். அது வந்து இது இவங்க தான் உன்னுடைய அம்மா, அதை மாற்றவே முடியாது. தலைகளாக இருந்தால் கூட நீ திரும்பவும் அந்த வய அவ அந்த வயிற்று அந்த அம்மாவோட வயிற்றுக்குள்ளே போய் நீ வந்து குழந்தைய ம மனுஷனாக இருக்கிற நீ குழந்தையா மாறி அந்த அம்மாவோட வயிற்றுக்குள்ளே போய் கருவாக மாறி அப்புறம் ஒன்றுமில்லாமல் போனால் போய் நீ வேற ஒரு வயிற்றுல பிறந்து வந்தால் தான் உன்னுடைய அம்மாவை நீ மாற்ற முடியும். அது மாற்ற முடியுமா? முடியாது. அது நடக்குமா? நடக்காது. அதனால் அம்மாங்கிற உறவை மாற்ற முடியாது. ஆனால் அம்மாங்கிற உறவு வந்து மாற்ற முடியாது, ஒரு பொது நலன் சார்ந்தது. அம்மாங்கிறவ யாருன்னா பிறர் நலன் சார்ந்து தனது பிள்ளையோட நலன் அப்படின்னு சார்ந்து யோசிப்பாங்க. தனது நலனுக்காக இல்லாமல் பிள்ளைகளோட நலனுக்காக அவங்க வந்து யோசிப்பாங்க. ஒரு மனைவி கணவன் மனைவி உறவு என்பது ஒரு சுயநலன் சார்ந்தது. தனக்கு இப்போ தன்னுடைய நலனுக்காக தான் வந்து தன்னுடைய நலனுக்காக தான் வந்து ஒருத்தர் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சுயநலன் சார்ந்தது. மனைவிங்கிற உறவை வந்து மாற்றலாம், நம்ம எத்தனை உறவு வேணாலும் மாற்றலாம். இன்னொன்று என்னென்னா, அம்மாங்கிற உறவு நமக்கு எவ்வளோ காலம் தேவைப்படுது அப்படின்னா ஒரு பத்து வயசு வரைக்கும் தேவைப்படும். பத்து வயசுக்கு அப்புறம் வந்து அந்த உறவு இருந்தால் நல்லா தான் இருக்கும், கடைசி வரைக்கும் இருந்தால் நல்லா தான் இருக்கும். இல்லைன்னா ஒன்றும் பெரிய இடம். ஆனால் பத்து வயசு வரைக்கும் கண்டிப்பாக தேவை. ஆனால் ஒரு மனைவிங்கிற உறவு வந்து ஒரு கணவன் மனைவிங்கிற உறவெல்லாம் வந்து ஒரு ப பதினாறு வயசுக்கு அப்புறம் பதினெட்டு வயசுக்கு அப்புறம் வாழ்நாள் முழுதுமே தேவை. அதான் மனைவி உறவுக்கான முக்கியத்துவம். ஒரு அம்மாங்கிற உறவு கண்டிப்பாக பத்து வயசு வரைக்கும் தேவை. ஒரு வயசில் பிறந்ததுலேருந்து பத்து வயசு வரைக்கும் கண்டிப்பாக அம்மாங்கிற உறவு தேவை, கண்டிப்பாக தேவை.
அப்புறம் நமக்கு தேவையா இல்லை அப்படிங்கிறது தேவையில்லாமல் கூட போகலாம். அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிவிட்டு அவன் பொண்டாட்டி வீட்டுக்கு போயிடுறான்ல. பொண்டாட்டி வீட்டுக்கு போகிறது தான் வந்து இயற்கையான நடைமுறை. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவன் கணவன் வந்து ம தனது மனைவி வீட்டுக்கு போயிடணும். அப்போ தாயை பிரிஞ்சிடறான். தாயை பிரிஞ்சு அவன் மனைவி வீட்டுக்கு போயிடறான். வாழ்நாள் முழுதும் மனைவி என்பவள் அவனுக்கு தேவைப்படுகிறாள். ஒரு பதினாறு வயசில் காதலிக்க ஆரம்பித்து பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ண ஆரம்பித்து வாழ்நாள் முழுதும் நூறு வயசு நூற்றி இருபது வயசு வரைக்கும் தனக்கு மனைவி என்கிற உறவு அவனுக்கு தேவைப்படுது. அதான் மனைவிக்கான முக்கியத்துவம். ஆனால் ம ஆனால் தாய்ங்கிற உறவு பத்து வயசு வரைக்கும் தான் தேவை. பத்து வயசு வரைக்கும் கண்டிப்பாக தேவை. ஒருத்தர் பெற்றெடுக்கணும், நீ இந்த உலகத்துக்கு வரணுன்னா ஒரு தாயோட உதவி தேவை. தாயோட உதவி, அம்மாங்கிற உறவுக்கும் ஒரு மனைவி என்கிற உறவுக்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் தாய்ங்கிறவ எப்பவும் ஒன்று தான், ஒரே ஒருத்தி தான் தாயாக இருக்க முடியும். ஆனால் மனைவிங்கிறவ நீ மாற்றிக்கிட்டே இருக்கலாம். ம நீ வந்து உன் மனைவியை நீ மாற்றிக்கிட்டே இருக்கலாம். புதுசாக நீ பழைய மனைவியை கல விவாகரத்து பண்ணிவிட்டு புது மனைவியை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த உறவு தேவை. அது ஒரு கம்ப ஒரு நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு தொழிலாளர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நிறுவனம் என்பது இருக்கும்ல, அதே மாதிரி தான் மனைவி என்கிற உறவு வந்து உனக்கு வந்து வாழ்நாள் முழுதும் உனக்கு தேவைப்படுகிறார்கள். அந்த ஆள் வேணால் மாறலாம், அந்த உறவு, அந்த பதவி, அந்த இடத்துல போஸ்டிங், அது அது ஒரு போஸ்டிங். மனைவி என்கிற உறவு என்பது ஒரு போஸ்டிங், கணவன் என்கிற உறவு என்பது ஒரு போஸ்டிங். போஸ்டிங் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வேலையாள் தான் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அம்மாங்கிற உறவு வந்து ஒரு போஸ்டிங் கிடையாது. அது வந்து அங்கே புதுசாக ஒருத்தரை இன்னொருத்தரை உட்கார வைக்க முடியாது. அவ்வளோதான். அந்த அம்மாங்கிறவங்க இல்லைன்னா அந்த போஸ்டிங்கே காலி. அம்மாங்கிறவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த அந்த இடத்துக்கு நீ இன்னொருத்தரை கொண்டு வரவே முடியாது. அவ்வளோதான், அந்த வேலை முடிஞ்சுது, அந்த பதவியும் முடிஞ்சு போச்சு. ஆனால் மனைவி என்பது, கணவன் என்பது ஒரு பதவி, ஒரு ப ஒரு பதவி அல்லது ஒரு போஸ்டிங், ஒரு வேலை. அப்போ அந்த இடத்துல அவங்க போயிட்டாங்கன்னா இன்னொருத்தரை கொண்டு வைக்க முடியும். அதுதான் வந்து கணவன் மனைவிக்கான உறவுக்கான வேறுபாடு. ஆனால் ரெண்டுக்குமே முக்கியத்துவம் இருக்குது. இதில் எது பெருசுன்னு சொல்ல முடியாது, சரிசமமாக நிற்கும். அம்மாங்கிற உறவு தான் பெருசாக, ஏன்னா ஒரு மனைவி தான் அப்புறமா அம்மாவாக ஆகிறா. அம்மாவாக ஆகிறதுக்கான ஏற்பாடு தான் இந்த கல்யாணமே. கல்யாணம் பண்ணாதான், உடலுறவு கல்யாணம் பண்ணாதான் வந்துட்டு அம்மாவாக முடியுமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஒரு ஒரு மனைவி தான் அம்மாவே மா அம்மாவாக மாறுறதுக்கு அவள் மனைவியாக மாறுறா, மனைவியாகி அம்மாவாக மாறுகிறாள். அப்போ அந்த மாதிரி இது எதையும் நீ வந்து அம்மா தான் உயர்ந்தது, மனைவி தான், மனைவி தாயாகிறாள், தாயாகிறதுக்கு அவள் மனைவியாகிறா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி போகுது.
அப்போ எது உயர்ந்தவர் அப்படின்னா மனைவியா அம்மாவா? அம்மாவா அம்மாங்கிற உறவு உயர்ந்ததா? அப்போ அம்மாங்கிற உறவு தான் உயர்ந்ததுன்னு நம்ம சொல்லிட்டு போகலாம். ஏன்னா மனைவியாகி அப்புறம் அம்மாவா தானே, அம்மாவா ஆகிறதுக்காக தானே அவங்க மனைவி ஆகுறாங்க. அப்போ அந்த உயர்ந்த இடத்த அடையிறதுக்காக தான் ஒரு அம்மா வந்து தனது பிள்ளைக்கு வந்து அம்மாவாக இருக்கிறா. ஆனால் தனது கணவனுக்கு அவள் மனைவியாக இருக்கிறா மனைவியாக இருக்கிறா. இதில் எந்த பதவி உயர்ந்தது? அப்போ அம்மாங்கிறவங்களோ மனைவிங்கிறவங்களோ வேறு வேறு யாரோ கிடையாது, தனி தனிநபர் கிடையாது. ஒரே ஒருத்தர் தான் அம்மாவாகவும் இருக்கிறாங்க, மனைவியாகவும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அம்மாங்கிற உறவு தான் வந்து ஒருத்தர் தனது வாழ்நாளில் அம்மாவாக இருக்கிறாங்க பாருங்கள், அதை தான் அவங்க வந்து அம்மாவாக ஆகுறாங்க பாருங்கள். அப்போ தான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கல்யாணம் ஆகும்போது அடைகிற சந்தோஷத்தை விட ஒரு மனைவியாக மாறும்போது அடைகிற சந்தோஷத்தை விட அம்மாவாக ஆக ஆகும்போது அவங்க இன்னும் அதிகப்படியான சந்தோஷத்தை, ஒரு முழுமையடைந்த ஒரு சந்தோஷத்தை உணர்றாங்க, ஒரு முழுமையான சந்தோஷத்தை உணர்கிறார்கள். அதனால் வந்து ஒரு தாய்ங்கிறவங்க வந்து ஒரு ஒரு உச்சக்கட்ட ஒரு தகுதி, உச்ச உச்சக்கட்ட இன்பம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஒரு தாய்ங்கிற வந்து உச்சக்கட்ட மரியாதை, ஒரு கடவுள் நிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு மனைவிங்கிறவங்க வந்து அதுக்கு கீழே அப்படி இருந்தால் கூட ஒரே ஒருத்தர் தான். அப்போ மனைவிங்கிறவங்க வேறு யாரோ, க அம்மாங்கிறவங்க வேறு. நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா அம்மான்னா ம அம்மான்னா மகனோட அம்மாவாக தான் பார்க்குறோம். அம்மாங்கிற உறவை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா ஒரு மகனோட அம்மா. மனைவின்னா நம்ம யாரை பார்க்குறோம்னா மருமகள் தான் ம மனைவி. அப்போது ம இதில் யார் பெரியவங்க, மருமகளா மாமியாரா? அதாவது மருமகளா தாயா, மருமகளா அல்லது வந்து அந்த ம அந்த மருமகனோட அம்மாவா அப்படி நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்காதீங்க. அப்படி பார்க்குறதுனால தான் நம்ம யாரை பெரியவங்கன்னு சொல்கிறதுல நமக்கு தடுமாற்றம் வருது. ஒரு பெண் அவள் எப்பொழுது வந்து ஒரு ஒரு உயர்ந்த அந்த நிலையை அடைகிறாள்? ஒரு பெண் வந்து பெண்மையில் எப்பொழுது முழுமை அடைகிறாள்? மனைவியாகும் போதா, தாய்மை அடையும் போது தான் அவள் பெண்மையில் முழுமை முழுமை அடைகிறாள். மனித வாழ்க்கையில் வந்து தாய்மை அடையும் போது தாய்மை அடையும் போது அவள் முழுமை அடைகிறாள். ஒரு மனைவியாகும்போது அவள் முழுமை அடையவில்லை. மனைவியாகி அப்புறமா தாயாகிறாள்ல, அப்போ தான் அவள் முழுமை அடைகிறாள். அது ஒரு உச்சக்கட்ட ஒரு நிலை, முழுமையின் ஒரு உச்சக்கட்ட நிலைன்னு வச்சுக்கலாம். அப்போ இதில் எது பெரிய உறவு, பெரிய நிலை அப்படின்னா தாய்மை தான். ஏன்னா அவள் இன்னொரு உயிரை உருவாக்குறாள் அப்படின்னு தாய்மை தான். ஏன்னா தாய்மை வந்து இன்னொரு தாய்மைக்கு, ஒரு அம்மாவுக்கு இன்னொரு அம்மாவை நீ கொண்டு வர முடியாது. நீ மனைவியாக இன்னொரு மனைவியாக கொண்டு வரலாம் அப்படின்னு பார்க்கணும். அந்த அளவுக்குள்ள தாய்மை தான்.